சக்கி சலாசனா பெனிஃபிட்ஸ். வயிற்று கொழுப்பை குறைக்க உதவும் சக்கி சலாசனம். மாதவிடாய் கோளாறுகளால் பாதிக்கப்படும் பெண்கள் சக்கி சலாசனம் செய்து வந்தால் விரைவிலேயே உரிய பலன்கள் கிடைக்கும். உடல் நலனும் யோகாவும் என்ற பெயரில் நாம் அடுத்ததாக பார்க்க போகும் ஆசனம் சக்கி சலாசனம். மாவு ஆட்டுவது போல இந்த ஆசனம் இருக்கும். ஆங்கிலத்தில் இது மில் டேர்னிங் போஸ் என்று அழைக்கப்படுகிறது. பெயரிலேயே உங்களுக்கு புரிந்து இருக்கும். கிரைண்டர் பயன்பாட்டுக்கு முன்பாக பயன்படுத்தப்பட்ட ஆட்டுக்கல்லில் மாவு ஆட்டுவது போல இந்த ஆசனம் செய்ய வேண்டும். சக்கி சலாசனம் செய்வதற்கு முன்பாக பயிற்சி ஆசனத்தில் இருந்து தொடங்கலாம். கால்களை நேராக நீட்டி உட்கார்ந்து கைகளை பக்கவாட்டில் வைத்து கொண்டு ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடவும். கைகளை மடக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். இப்பொழுது வலது காலை வலது புறமாகவும் இடது காலை இடது புறமாகவும் நீட்டவும். ஆங்கில எழுத்தான வி போலவே கால்களை இன்னும் சற்று விரித்து வைக்கவும். கால்களை விரிக்கும் பொழுது வலி தெரியாது. அதன் பிறகு நிச்சயம் தொடைப்பகுதியில் வலிக்கும். அதனால் பொறுமையாக இந்த ஆசனத்தை செய்யவும். இப்பொழுது இரு கைகளையும் மேலே உயர்த்தி மூச்சை உள்ளே இழுத்து வலது கால் கட்டை விரலை பிடிக்கும் பொழுது மூச்சை வெளியே விடுங்கள். இயல்பு நிலைக்கு திரும்பிய பிறகு இம்முறை இடது கால் கட்டை விரலை பிடிக்க முயற்சி செய்யுங்கள். இதுபோல 10 முறை செய்த பிறகு இயல்பு நிலைக்கு திரும்புங்கள். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதே போலதான் சக்கி சலாசனத்திலும் உங்கள் கால்கள் அகன்று இருக்க வேண்டும். கைகளை முன்னே நீட்டி கோர்த்து மாவு ஆட்டுவது போல இடது காலில் ஆரம்பித்து வலது காலையும் தொடவும். வலது காலில் இருந்து முதுகை பின்னே தள்ளி கைகளை கொண்டு வரும்பொழுது அவை மடங்கக்கூடாது. அதே நேரம் கால்களையும் தூக்கக்கூடாது. இதுபோல 5 முறை செய்த பிறகு வலது காலில் ஆரம்பித்து இடது காலை தொடவும். கால்களை நேராக நீட்டி தளர்த்தி கொள்ளுங்கள். சக்கி சலாசனம் பயன்கள். இது வயிறு தசைகளை வலுப்படுத்தி செரிமானத்தை மேம்படுத்தி தொப்பையை குறைக்கிறது. சக்கி சலாசனம் செய்யும் பொழுது நமது இனப்பெருக்க உறுப்புகளை தூண்டுகிறது. மாதவிடாய் கோளாறுகளால் பாதிக்கப்படும் பெண்களுக்கு இது நன்மை பயக்கும். இடுப்பு, முழங்கால்கள் மற்றும் கணுக்கால்களில் நெகிழ்வுத்தன்மையை மேம்படுத்துகிறது. முதுகு வலியை போக்க சக்கி சலாசனம் பெரிதும் உதவுகிறது. சுகப்பிரசவத்தில் குழந்தையை பெற்றெடுக்கும் பெண்கள் 2 மாதங்கள் கழித்து இந்த ஆசனத்தை செய்யலாம். அறுவை சிகிச்சை மகப்பேறு செய்து கொண்ட பெண்கள் 8 மாதங்களுக்கு பிறகு இந்த ஆசனத்தை செய்யலாம். நன்றி.